ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் என் வாழ்க்கையில் நடந்த மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா பணி நிமித்தமாக நானும் என்னோட கொலீகும் சேர்ந்து சென்னையிலேருந்து பெங்களூருக்கு ட்ரெயினில் பயணம் பண்ணோம். அந்த டைமில் என் பக்கத்தில் வந்து ஒரு பெண்மணி உட்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தோம். அவங்க சொன்னாங்க, அவங்க பொண்ணு வந்து ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்க சென்னையில் வந்து ஒரு பெரிய ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து திரும்ப அவங்க அதில் படிக்காமல் ஒரு ட்ரெக்கிங் அது மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் பண்ணல பண்ணுற ஒரு ஸ்கூலில் அவங்க படிக்க அனுப்பியிருக்கிறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு படித்தவங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு வேலையில் ஒரு நல்ல சம்பளத்தில் இருக்கிறவர். இந்த மேடம் வந்து ஸ்கைப்பில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மலைவாழ் குழந்தைங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கிறது, அவங்களுக்கான சப்போர்ட் என்னவோ அதை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மேடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போவே அவங்கள்ட்டேருந்து நிறைய positivity எனக்கு வந்ததுனால நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் சகஜமாகவே பேச ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் படிக்கிறது உண்டா, மேலே படிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா, அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களை எப்படி கவனிக்கிறீங்க, அது மாதிரி பேசினாங்க. நானும் வந்து குழந்தைங்க மேலே ரொம்ப அக்கறை உள்ள ஒரு லேடியாக இருக்கிறதுனால நான் என்னோடய பசங்களை நான் எப்படி வளர்க்க விரும்புகிறேன், சமுதாயத்தில் அவங்க எப்படி இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்றத பற்றி நாங்கள் நிறைய உரையாடல்கள் மேற்கொண்டோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க, உங்களோட கருத்து என்னோட நிறைய ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய எனக்கு வந்து எந்த இடங்கள்ல எந்த மாதிரி இணையதளத்துலலாம் நம்ம படிக்கணும், ஃப்ரீயாக எவ்வளவு ஆன்லைனில் வந்து எவ்வளவு படிப்பதற்காக தளங்கள் இருக்குது, எப்படி வந்து நம்ம ஒரு இணையதளத்தை யூஸ் பண்ணிக்கணும், அதே மாதிரி லைஃப்பை நம்ம எப்படி வந்து எடுத்துகிட்டு போகணும், நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த மேடம் எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவங்க என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நான் ஒவ்வொரு விஷயத்துக்குமே, அதாவது ஒரு விஷயத்தில் நோ சொல்கிறது கூட நான் யோசிப்பேன். அவங்க என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நான் ஆராய்ஞ்சு முடிவு பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு நோ சொல்லணும் அப்படின்ற எனக்கு எனக்கு மனசார நோ சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிற இடத்துல நோ சொல்லியிருக்கேன், எஸ் சொன்னது கிடையாது. அதே போல் என் வாழ்க்கையில் அடு ஆன்லைனில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, படிப்பும் ஸ்கில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து படிக்கணும், நிறைய ஆன்லைனில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய வெளிநாட்டு யூனிவர்சிட்டிஸ் வந்து நிறைய படி படிக்கிறதுக்கான நிறைய தளங்களை வச்சுருக்காங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி. அது அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் கூட ரொம்ப பிரபலம் கிடையாது. ஒரு சில இணையதளங்கள் தான் வந்து ஆன்லைன் கோர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அவங்க அது ஷேர் பண்ண அந்த அக்சசபிலிட்டி எனக்கு கிடைச்சது வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோர்சஸை முடிக்கிறதுக்கும், woman empowerment சம்மந்தமாகவும், ப்ராஜெக்ட் மேன மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாகவும், லீடர்ஷிப் ஸ்கில் சம்மந்தமாகவும் இப்படி நிறையவே நான் படித்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரியும் நான் முடித்தேன். அதே போல் என் குழந்தைங்களுக்கு, என் பையன் வந்து காலேஜ் போகிறதுக்கான அடுத்த லெவல் படிப்புக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராயவும், அதில் வந்து மேற்படிப்பில் என்னென்ன இருக்குது, எந்த மாதிரி காலேஜில் சேர்ந்தால் வந்து அவன் வந்து நல்லா வர முடியும், அதே மாதிரி நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அவங்களோட அந்த பர்டிகுலர் மீட்டிங் நான் மீட் பண்ண அந்த லேடியோட தாக்கம் வந்து நிறைய இருந்தது. அதனால் வந்து அன்னைக்கு இருந்த தருணத்துக்கு நான் அவங்கக்கிட்ட இருந்து காண்டாக்ட் நம்பரோ எதுவுமே வாங்கலை. ஆனால் அவங்க நேம் மட்டும் என் காதில் ஒலிச்சிட்ருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர் வந்து கௌரி மேடம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், என்னோடய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறீங்க. அந்த தாக்கத்தினால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குழந்தைங்களை, என் குழந்தைங்க ரெண்டு பேருமே, என் பசங்க ரெண்டு பேரையுமே இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல பசங்களாக வளர்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்னது மாதிரி நான் படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். எப்போ நோ சொல்லணுமோ அப்போ நோ சொல்லிகிட்ருக்கேன். அந்த உங்களை சந்தித்தது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என் மனசில் ஏற்படுத்தின தாக்கம் வந்து மிக மிக பெரியது. இந்த வீடியோ மூலமாக கௌரி மேடம்க்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.